இந்த வருஷம் ஆடிப்பட்டத்துக்கு நம்ம இந்த விதைகள் தான் நம்மளோட தோட்டத்துக்கு நம்ம பயிரிட போகிறோம். விதைகள் வந்து அந்த காலகட்டத்தில் விதைகள் போட்டு பயிரிடுவாங்க விவசாயம். இந்த தொட்டியில் தான் இப்போ விதைகள் போட போகிறேன். அப்படின்றதான் வேர் போய் வளர்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இது எல்லாமே வந்து நாட்டு விதை தான். மேலோட்டமாக நம்ம வந்து மண் இப்போ போடலாம். வந்து லைட்டாக நம்ம தண்ணி விட்டால் போதும், ரொம்ப தண்ணி விட வேண்டாம். கொஞ்சம் போல் வந்து ஈரப்பதம் வேணும். வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆடி மாதம் வந்துட்டு ஆடிப்பட்டத்துக்கான இப்போ விதைகள் நம்ம விதைக்க போகிறோம். Aadipattam என்ன சிறப்புனா, இப்போ வருஷத்தில் ஒவ்வொரு காலகட்டம் வரும். அதாவது வெயில் காலம், மழை காலம், குளிர்காலம், இதே மாதிரி காலகட்டங்கள் வரும். பங்குனியிலேருந்து ஆனி வர வெயில் சுட்டரிக்கும். அந்த காலகட்டத்தில் இந்த விவசாயம் பார்க்குறவங்களுக்கு மழை வந்து அவ்வளோ வந்து பொழியாது. இந்த ஆனி வர கொஞ்சம் வெயில் அடிக்கும். ஆடியிலேருந்து அது அந்த காலகட்டம் வந்து அப்படியே வந்து மாற ஆரம்பிக்கும். ஆடியிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வெயில் குறைஞ்சி தட்பவெப்ப நிலை வந்து கொஞ்சம் வந்து பயிரிடுவதற்காக கொஞ்சம் வந்து சாதகமாக அமையும். அதனால் விவசாயிகள் வந்து அந்த காலகட்டத்தில் விதைகள் போட்டு பயிரிடுவாங்க, விவசாயம் செய்வாங்க. அதுக்கப்புறம் ஐப்பசி மாதத்தில் வந்து குளிர் அடிக்கும். அதுக்கு வந்து ஏற்ற மாதிரி இந்த ஆடிப்பட்டத்துக்கான விளைச்சல் வந்து சரிவர இருக்கனால Aadipattam வந்து சிறப்பாக அமையும். இப்போ அதே தான் நம்ம வந்து மாடி தோட்டத்துக்கு நம்ம வந்து பண்ண போகிறோம். மக்களே, இப்போ ஆடிப்பட்டத்துக்கு விதைகள் விதைக்கிறதுக்காக நான் 7 வகையான காய்கறி விதைகள் நான் நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்திருக்கிறேன். அதை தான் இப்போ நம்ம விதைக்க போகிறோம். இந்த விதைகள் விதைக்கிறதுக்கு நான் சின்னதாக தொட்டி ஒன்று நான் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இவ்வளோ பெரிய க்ரோ பேக்கில் நம்ம வந்து உடனே நம்ம வந்து விதை போட்டு வளர வைக்கக்கூடாது. ஏன்னா இந்த சின்ன தொட்டியில் நம்ம விதைகள் போட்டு வளர வச்சாதான் இதுக்கான சத்து கிடச்சி பயிர்கள் ரொம்ப சத்தாக வளரும். அதனால் நான் வந்து இந்த தொட்டியில் தான் இப்போ விதைகள் போட போகிறேன். மக்களே, இதில் இந்த மண் கலவை நான் வந்து 3 வாரத்துக்கு முன்னாடியே தயார் செஞ்சு வச்சுட்டேன். இதில் உரங்கள் எல்லாம் போட்டு தயார் செஞ்சு வச்சுட்டேன். ஆடிப்பட்டத்துக்காக நான் வந்து ஒரு 10 க்ரோ பேக்கில் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதுலேருந்து நம்ம மண் எடுத்து இந்த இதில் சின்ன தொட்டியில் நம்ம வச்சுக்கலாம். இதில் தான் நம்ம வந்து விதைகள் விதைக்க போகிறோம். மக்களே, இந்த தொட்டியில் ஹோல்ஸ் வந்து போட்டுக்கணும். ஏன்னா வந்து நம்ம செடி வளர்க்குறோன்னா கண்டிப்பாக வந்து அந்த தொட்டியில் வந்து ஹோல்ஸ் கண்டிப்பாக இருக்கணும். அதுபடி தான் நம்ம இப்போ ஃபாலோ பண்ணி நம்ம பண்ணுறோம்.
இந்த மண் கலவையில் நான் என்னென்ன போட்டிருக்கேன்னா, செம்மண், கோகோபிட்டு, உயிர் உரங்கள், பொட்டாஸ் பாக்டீரியா, பாஸ்போ பாக்டீரியா, சூடோமோனாஸ் இந்த மாதிரி உரங்கள் போட்டு நான் வந்து கலவை பண்ணி வச்சுருக்கிறேன். மணல் பார்த்திங்கன்னா ரொம்பவே இலகுவாக இருக்குது. இப்படி இருந்தால் தான் வேர் போய் வளர்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப வந்து கெட்டியாக இல்லாமல் ரொம்பவே இலகுவாக இருக்குது பாருங்கள். மக்களே, இந்த தொட்டியில் ஃபஸ்ட் நம்ம பீன்ஸ் விதை போடலாம். ஓரளவுக்கு ஆழமாக போட்டுடலாமல் கொஞ்சம் மேலோட்டமாக நம்ம போடுவோம். கொஞ்சம் தனித்தனியாக கொஞ்சம் வர்ற மாதிரி போடலாம். அதுக்கப்புறம் சீனி அவரைக்காய் நம்ம விதைகள் போடலாம். அடுத்ததாக புட்டை புடலங்காய். இந்த புடலங்காய் வந்து நீளமாக வளராது, சின்ன சின்னதாகவே தான் முளைக்கும். தனித்தனியாக வர மாதிரி வச்சிரும். அதுக்கப்புறம் கொடி பீன்ஸ், பீட்ரூட் விதை அடுத்து நம்ம போடலாம். இது எல்லாமே வந்து நாட்டு விதை தான். இந்த விதைகள் வந்து எல்லாமே வந்து முளைக்குன்னு சொல்ல முடியாது. ஒரு சில விதைகள் முளைக்கும், ஒரு சில விதைகள் வளராது. அதனால் எது வளருதோ அதை நம்ம வந்து இதில் வந்து வளர்த்து தனியாகவே நம்ம வந்து தொட்டியில் நம்ம நட்டுக்கலாம். இது வந்து பீர்க்கங்காய் விதை. அடுத்ததாக சொரக்காய் விதை. இது வந்து நீல சொரக்காய், நீளமாக வளரக்கூடியது.
கொஞ்சம் இடைவெளி விட்டு நம்ம வைப்போம். அப்போ தான் வந்து கொஞ்சம் நெரிசல் இல்லாமல் நல்லா வளரும், வேர் விட்டு நல்லா வளரும். மக்களே, இப்போ நம்ம இந்த தொட்டியில் விதைகள் நம்ம இப்போ போட்டாச்சு. அதுக்கப்புறம் இது மூடுறதுக்கு மேலோட்டமாக நம்ம வந்து மண் இப்போ போடலாம். கொஞ்சம் போல் மண் போட்டு நம்ம வந்து பரப்பிவிட்டால் போதும். ரொம்ப கீழே வச்சு நம்ம வந்து வைக்கக்கூடாது. மேலாட்டமாக மட்டும் போட்டால் போதும். ஏன்னா அப்போ தான் வந்து வேர் வந்து ஈஸியாக வந்து வளரும். இப்போ மேலே வந்து மண்ணை வந்து தூவி விட்ட மாதிரி தான் தூவி விடணும். இறுக்கி வந்து அமுக்கிடக்கூடாது. மக்களே, இந்த தொட்டியில் இப்போ விதைகள் போட்டு மண்ணும் நம்ம வந்து இலகுவாக போட்டாச்சு. இது போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து லைட்டாக நம்ம தண்ணி விட்டால் போதும். ரொம்ப தண்ணி விட வேண்டாம். ஸ்ப்ரே இருந்துச்சுன்னா லைட்டாக வந்து அடித்தா போதும். ரொம்ப தண்ணி விடக்கூடாது. கொஞ்சம் போல் வந்து ஈரப்பதம் வேணும். ரொம்ப தண்ணி விட்டோன்னா வந்து விதைகள் வந்து வெளியே வர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் அந்த விதைகள் வந்து வளராது. கொஞ்சம் போல் தண்ணி கிடைச்சா மட்டும் போதும். மக்களே, இந்த தொட்டியில் நம்ம தண்ணி விட்டாச்சு. இதில் போட்டிருக்க விதைகள் வளர கிட்டத்தட்ட ஒரு வாரம் கிட்ட ஆகும். இதில் துளிர் விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் செடி ஆனதுக்கப்புறம் நம்ம தயார் செஞ்சு வச்சுருக்கிற க்ரோ பேக்கில் நம்ம நடவு செஞ்சலாம். அது அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே மக்களே, அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி மக்களே.